ஒரு தாயின் கருணை, ஒரே கையால் உயிரை தாங்கிய மாணவியின் வலி. மனிதநேயத்தின் ஆழம் தெரிந்திராத பாதையில் ஒரு பேருந்து கவிழ்ந்தது. ஆனாலும் சிலர் உயர்ந்தார்கள். மரணத்தின் எல்லையில் இருந்து அன்பை ஜெயிக்க வைத்தார்கள். கம்பளை நுவரெலியா பிரதான வீதியில் ரம்போடை பள்ளத்தில் கடந்த பதினோராம் தேதி இடம்பெற்ற பேருந்து விபத்து நாடு முழுவதும் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருந்தது. இவ்விபத்தில் பதுளை கொஸ்லாந்தியைச் சேர்ந்த நாற்பத்தி நான்கு வயதான தனலட்சுமி மற்றும் அவரது கணவர் காசிராஜன் ஆகிய இருவரும் உயிரிழந்தனர். தமது ஒன்பது மாத குழந்தையை உயிருடன் பாதுகாக்க தன்னலமின்றி போராடிய பின்னர் உயிரிழந்த இந்த தமிழ் தாயின் இறுதிக்கிரியைகள் இன்று நடைபெற உள்ளதாக உறவினர்கள் அறிவித்துள்ளனர். தனலட்சுமி பேருந்தில் நசுங்கிய நிலையிலும் கடைசி வரை தன் குழந்தையை காப்பாற்ற போராடியதன் காரணமாக உள்ளூர் மட்டுமல்லாது வெளிநாட்டு ஊடகங்களிலும் தாய்மையின் வலிமை குறித்து அதிகம் பேசப்பட்டது. உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இருபத்தி மூன்றாக அதிகரித்துள்ளதுடன் முப்பதற்கும் மேற்பட்டோர் இன்னும் வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதே பேருந்தில் இன்னும் ஒரு ஆறு மாத குழந்தையின் உயிரையும் காப்பாற்ற ஒரே கையால் நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை தாங்கியிருந்த பல்கலைக்கழக மாணவி ஒருவரின் செயல் தற்போது அனைவரையும் பரவசமடைய செய்துள்ளது. பதுளை கிண்டுகுடவைச் சேர்ந்த இரண்டாம் ஆண்டு மாணவி நிசானி நாமல் ரத்நாயக்கா தனது தேர்வுகளுக்காக பல்கலைக்கழகத்திற்கு செல்லும் வழியிலேயே இந்த விபத்தில் சிக்கிக் கொண்டுள்ளார். அவர் கூறுகையில், பேருந்து திடீரென சாய்ந்து கவிழ்ந்தது. பல சுற்றுக்கள் சுழன்று எதுவும் புரியாமல் தூக்கி வீசப்பட்டேன். வலது கை செயலிழந்தது. இடது கையை மட்டுமே பயன்படுத்த முடிந்தது. அப்போது ஒருவர் ஒரு குழந்தையை என்னிடம் கொடுத்தார். அதை என் மடியில் வைத்து ஒரே கையால் அணைத்துக் கொண்டேன்.
குளிரிலும் என் அரவணைப்புக்குள்ளும் அந்த குழந்தை நிம்மதியாக இருந்தது. சுமார் நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை வலியுடன் சுமந்தேன். எதற்கும் கீழே விடவில்லை. பின்னர் மக்கள் எங்களை மீட்டனர். இந்த செயல் அவளுடையது அல்லாத ஒரு குழந்தையின் உயிரை பாதுகாப்பதற்காக எடுக்கப்பட்ட அபாரமான மனிதநேய நடவடிக்கையாகும். இந்த செயல் அனைவரையும் நெகிழ வைத்துள்ளதுடன் மாணவியிடம் பாராட்டு தெரிவித்து பிரதமரும் தனது நன்றியை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதுபோன்ற தன்னலமற்ற தியாகங்கள்தான் மனித நேயத்தின் உச்ச குறிகாட்டிகள். இவ்வாறு உயிர் தந்த தாய் தனலட்சுமிக்கும் உயிர்காத்த மாணவி நெசானிக்கும் நம் மனமார்ந்த மரியாதைகளை தெரிவித்துக் கொள்வோம். இது மனிதநேயம் வென்ற கதையா இல்லையா? உங்கள் கருத்தை கீழே பதிவிடுங்கள்.